எங்களுடைய மதரசாவுடைய உஸ்தாத் இந்த மணமக்களை வாழ்த்தி இன்ஷா அல்லாஹ் மௌலானா மௌலவி அல்ஹாஃபில் முகமது முஹம்மது முஸ்தபா ஹலரத் அவர்கள் இப்பொழுது மணமக்களை வாழ்த்தி உங்கள் முன்னால் ஒரு பத்து நிமிடம் பேசுவார்கள். இன்ஷா அல்லாஹ் அமைதியாக இருந்து கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية. صدق رسوله النبي الكريم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من سره أن يبسط له في رزقه وأن ينشأ له في أثره فليصل رحمه، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் நல்வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், சிறப்பான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நம்முடைய ஜேஎம்எஸ் அரபிக் கல்லூரி மதரசாவிலே தொடர்ந்து நாற்பது வருடங்களை தாண்டி இந்த பைத்துல் மால் என்கின்ற திருமண சேவை நடைபெற்று வருகிறது.
இந்த சிறப்பு மிகுந்த விழாவிற்கு அழகான முறையில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மிகுந்த மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரித்தான ரயீசுல் ஜாமி ஹஸரத் சுல்லா அவர்கள் இந்த மதரசாவை எல்லா நேரங்களிலும் சிறப்பான முறையில் அவர்களினுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மிகுந்த கண்ணியத்திற்கும் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான ரயீசுல் ஜாமியா ஹஸரத் சுல்லா, அதோடு எங்களுடைய பெரிய ஹஸரத் நாசிர் சுபலா அவர்களுக்கும் கண்ணியத்திற்குரிய நிர்வாக பெருமக்கள், மதரசாவினுடைய பேராசிரியர்கள், இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மணமகன் மணமகள் வீட்டாரினுடைய குடும்பத்தார்கள், பெண்கள், சகோதர சமுதாய மக்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய மதரசாவின் மாணவ கண்மணிகள், உங்கள் அனைவர்களுக்கும் ஆரம்பமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, முன்பு சொன்னதை போல இந்த பைத்துல் மால் என்கின்ற ஏழை குமரர்களுக்கான இந்த திருமண சேவை அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாற்பத்தி ரெண்டு வருடங்களை தாண்டி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆயிரம் குமரர்களுக்கு மேலாக அல்லாஹ்வுடைய கிருபையால் இங்கே திருமணம் நடத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. சரியாக சொல்ல போனால் சென்ற திருமணம் வரை ஆயிரத்தி நான்கு, ஆயிரத்தி நாலு, இப்பொழுது ஒரு நான்கு, மொத்தம் ஆயிரத்தி எட்டு ஏழை குமரர்களுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால் இங்கே திருமணம் நடைபெற்றிருக்கிறது. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இங்கே விழாக்கள் நடக்கும் பொழுதெல்லாம் நல்ல பல கருத்துக்களை வழங்குவார்கள். அதற்காக வெளியிலிருந்து மிகச்சிறந்த பேச்சாளர்களை, மார்க்க அறிஞர்களை இந்த விழாவிற்கு அழைத்து மக்களுக்கு நிறைய நல்ல கருத்துக்களை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நிறைய ஆலிம் பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை ஹஸரத் பெருந்தகை அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் மிக சிறந்த கருத்துக்களை நமக்காக தர இருக்கிறார்கள். ஹஸரத் அவர்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். கண்ணியமானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் எல்லா விஷயங்களையும் சொல்லித் தருகிறது, எல்லா கருத்துக்களையும் போதிக்கிறது. இது இல்லை என்று சொல்ல முடியாத அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாட்கையில் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்லித் தந்தார்கள். அதில் மிக குறிப்பாக இந்த குடும்ப வாழ்க்கை என்பது இஸ்லாம் மிகவும் வலியுறுத்தி பேசுகிறது. குடும்பங்களோடு இணைந்து வாழ்வது, உறவுகளோடு உறவை பேணி வாழ்வது எல்லா சமயத்திலும் இஸ்லாமிய மார்க்கம் அதை உன்னதமாக வரவேற்கிறது. பல நபிமார்களின் வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் குடும்பம் இருந்தது. அந்த நபிமார்கள் குடும்பங்களை பாதுகாப்பதற்காக துஆ செய்தார்கள் என்றெல்லாம் குர்ஆனிலே வருகிறது. ஒரு இடத்தில் இப்படி வருகிறது, வலகத் அர்சல்னா ருசுலன் மின் கப்லிக், நாயகமே உங்களுக்கு முன்னால் நிறைய தூதர்களை நாம் அனுப்பி வைத்தோம். வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் வ துர்ரியா, அவர்கள் எல்லோருக்கும் மனைவி மக்கள் இருந்தார்கள், அவர்கள் எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ந்தார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. வஹுவல்லதி ஹலக மினல் மாஇ பஷரா, அல்லாஹ் தண்ணீரிலிருந்து இந்த மனிதனை படைத்தான். ஃபஜஅலஹு நஸபன் வ சிஹ்ரா, அந்த மனிதனுக்கு இரண்டு உறவுகளை ஏற்படுத்தினான். ஒன்று, அவன் இரத்த உறவை அல்லாஹ் ஏற்படுத்தினான். சிஹ்ர் என்று சொல்லப்படக்கூடிய திருமண வழியாக வரக்கூடிய உறவுகளையும் அந்த அல்லாஹ் ஏற்படுத்தினான் என்று பேசுவார். பல நபிமார்கள் அவர்களுக்கு அந்த சமுதாயத்தில் பிரச்சனை வருகின்ற பொழுது அவர்கள் துஆ செய்கின்ற பொழுது அவர்கள் துஆக்களில் எல்லாம் தன் குடும்பத்தை சேர்த்துக் கொண்டார்கள் என்று குர்ஆனிலே வருகிறது. மிகப்பெரிய அட்டூழியங்கள் நடந்து கொண்டிருந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம், அந்த கூட்டம் வழிதவறி செல்கின்ற பொழுது அதற்கு நான் லூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ குர்ஆனிலே இருக்கிறது, ரப்பி நஜ்ஜினி வ அஹ்லி மிம்மா யஅமலூன், இந்த அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய செயலை விட்டும் யா அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தாரையும் காப்பாற்று என்று ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆ குர்ஆனில் இருக்கிறது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆ குர்ஆனில் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆ இப்படி இருக்கிறது. இப்படி செய்தார்கள். ஃபிரௌனிடத்திலே போய் தர்க்கம் செய்ய வேண்டும் என்று வருகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி செஞ்சாங்க, ஹாரூன அஹி உஷ்துத் பிஹி அஸ்ரி வஜஅல்னி வஸீரன் மின் அஹ்லி, யா அல்லாஹ் என் குடும்பத்தை சார்ந்த என் சகோதரனாக இருக்கக்கூடிய ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எனக்கு உதவியாக நீ ஆக்கு. உஷ்துத் பிஹி அஸ்ரி, அவரால் எனக்கு பலத்தை கொடு, அவரால் எனக்கு வஜஅல்னி உஷ்துத் பிஹி அஸ்ரி. அது ஒண்ணும் இல்லை, சும்மா லைட்டா சரி கவனம் தான் அங்க போறேன். என் குடும்பத்தார்கள் ஒருவரான ஹாரூனை எனக்கு துணையாக நீ ஆக்கு. ஏன்? கை நுஸப்பிஹக கஸீரா வ நத்குருக கஸீரா, நாங்கள் உன்னை வணங்க வேண்டும், உன்னை துதி செய்ய வேண்டும் என்பதற்காக என் குடும்பத்தில் உள்ள ஒருவரை துணையாக எனக்கு நபியாக ஆக்கு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆ குர்ஆனில் இருக்கிறது. அப்படி என்றால் குர்ஆன் எங்கெல்லாம் நபிமார்களை பற்றி பேசுகிறதோ அங்கெல்லாம் அந்த நபிமார்கள் தன் குடும்பத்தை அரவணைத்து தன் குடும்பத்தை காப்பாற்றுமாறு துஆ செய்திருக்கிறார்கள். அவர்கள் உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதை வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்று நாம் குர்ஆனிலே பார்க்கிறோம். நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை எடுத்து நீங்கள் படியுங்கள். எங்கெல்லாம் நல்லறங்களை பற்றி நாயகம் பேசுகிறார்களோ, எங்கெல்லாம் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது, அந்த சஹாபாக்களுக்கு பதில் சொல்லுகின்ற பொழுது நாயகம் பல்வேறு இடங்களில் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்க வேண்டும், தொழுக வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், இதையெல்லாம் சொன்னாங்க நாயகம். இது எல்லாவற்றோடும் சேர்த்து நாயகம் பல ஹதீஸ்களில் இதை பேசினார்கள். வஸிலுல் அர்ஹாம், நீங்கள் உறவுகளை சேர்ந்து வாழுங்கள், நீங்கள் குடும்பங்களோடு இணைந்து வாழுங்கள், சொர்க்கத்திற்கு செல்லலாம், அது நன்மையின் வழி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்களிலே ஹதீஸ்களிலே பேசினார்கள். இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, குடும்ப வாழ்க்கை ஒவ்வொரு இடத்திலும் சிதைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று ஏற்பட்டுருச்சு. திருமணத்திற்கு முன்னாடி வரையும் ஒரு மாதிரி, திருமணத்திற்கு பின்னால் ஒரு மாதிரி, திருமணம் திருமணத்திற்கு முன்னால் இணைந்து வாழக்கூடிய சூழ்நிலை, திருமணம் முடித்ததற்கு பின்னால் பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு காரணங்களால் இந்த குடும்பங்கள் சிதைவுறக்கூடிய அந்த காட்சிகளை நாம் இன்று நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். திருமணத்திற்கு முன்பும் சரி, திருமணத்திற்கு பின்னாலும் சரி, உறவினர்களோடு தன் குடும்பத்தோடு இரத்த பந்தத்தோடு தன் மனைவி மக்களினுடைய உறவினர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் வாழ்க்கையின் வழியாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நேரம் குறைவாக இருப்பதால் ஒரு இரண்டு நிகழ்வுகளை மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன்.
ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய தாயார், அபூ தாலிப் அவர்களினுடைய மனைவி ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா. புரிகிறதா? ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய தாயார், அபூ தாலிப் அவர்களினுடைய மனைவி ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆகிறார்கள், இறந்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. நாயகம் வருகிறார்கள். இறந்து கிடக்கிற அவர்களுடைய உடலுக்கு பக்கத்திலே ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா ஹஸரத் அலி அவர்களினுடைய தாயார் அவங்க தலைமாட்டிலே அமர்ந்து கொண்டு பேசுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு உறவுகளை பேணினார்கள், எந்த அளவுக்கு குடும்பங்களை சேர்ந்து வாழ்ந்தார்கள் என்பதற்கு இந்த வரலாறு ஒரு நமக்கு பாடம். ஜனாசாவா இருக்கிறாங்க ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா. தலைமாட்டிலே அமர்ந்து கொண்டு நாயகம் பேசினார்கள். குந்தி உம்மி பாட உம்மி ரஹிமக்கில்லாஹு யா உம்மி, என் அன்னையே அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்தை செய்யட்டும், என் அன்னையே அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்தை செய்யட்டும், என் தாய்க்கு பின்னால் நீங்கள் தான் எனக்கு தாயாக இருந்தீர்கள், என் தாய்க்கு பின்னால் நீங்கள் தான் எனக்கு தாயாக இருந்தீர்கள். எப்படிப்பட்ட தாயாக இருந்தீர்கள் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஜூஈன வ துஷஃபிஈனி, தாயே நீங்கள் பசியோடு இருப்பீர்கள், ஆனா எனக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டீங்க. நீங்க பசியோடு இருந்தீங்க, எனக்கு வயிறு நிறைய உணவு கொடுத்தீர்கள். வதஈனி வதுக்ஸீனி, நீங்கள் ஆடை இல்லாமல் இருந்தீர்கள், சரியான ஆடை கூட உங்கள்ட்ட இல்லை, ஆனா எனக்கு அழகான ஆடைகளை அணிவித்தீர்கள். நல்லா கவனிக்கணும். இந்த அம்மா அபூ தாலிப் அவர்களினுடைய மனைவியார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவயதிலிருந்து அபூ தாலிப் அவர்களோடு அவர்களுடைய அரவணைப்பிலே கிட்டத்தட்ட நாயகம் நபியாக வந்து இந்த மக்கள் காபிர்கள் துன்பம் கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் நாயகத்தோடு துணையாக இருந்தவர் அபூ தாலிப் அவர்கள். அப்ப சின்ன வயசிலிருந்து அவங்க மனைவியாரை ஹஸரத் அலி அவர்களினுடைய தாயார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மகன் சொல்றாங்க, நீங்க சாப்பிடாம இருந்தாலும் எனக்கு உணவு கொடுத்தீங்க, உங்களுக்கு சரியான ஆடை இல்லாமல் இருந்தாலும் கூட எனக்கு நீங்கள் அழகான ஆடையை அணிவித்தீர்கள். தாயே ஒத்தம்னஐனி நஃப்ஸக தய்யிபா, நல்ல உணவு கூட நீங்க சாப்பிட்டதில்லை, எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. வ துத்இமீனி, எனக்கு நல்ல உணவு கொடுத்தீங்க, எனக்கு நல்ல உணவு கொடுத்தீங்க என்று அம்மாட்ட இறந்து கிடக்கக்கூடிய அந்த பெண்மணியிடத்திலே பேசிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு செல்கிறார்கள். உன் அவங்களே தோன்றாங்க, கபரை அவர்களே தோன்றுகிறார்கள். தோண்டிட்டு என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த கபர்ஸ்தானுக்குள்ள படுத்தாங்க, அப்படி படுத்து உருண்டாங்க. படுத்த அதில் அப்படியே உருண்டார்கள் மண்ணில். எழுந்து போனாங்க, சொன்னாங்க, கற்பூரம் கலந்த இந்த தண்ணீரை பயன்படுத்தி என் தாயை நீங்கள் குளிப்பாட்டுங்கள், ஆடையை கொடுத்து என்னுடைய ஆடையை என் தாய்க்கு நீங்கள் கமலாக இருங்கள் எல்லாம் சொன்னாங்க. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு இரண்டு சஹாபாக்கள் இறங்கி அந்த தாயினுடைய புனித உடலை வாங்கி தன் கையாலேயே தன் கையாலேயே உள்ளே வைத்து அவர்களை நல்லடக்கம் செய்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நாயகமே, உங்களிடத்தில் நாங்கள் வித்தியாசமான ஒரு செயலை பார்க்கிறோம். அந்த தாய் இருந்த பொழுது போய் பேசுகிறீர்கள் அவர்களிடத்திலே, உங்கள் ஆடையை கொடுத்து அவர்களுக்கு கபனிட சொல்கிறீர்கள், கபரை தோண்டி அதிலே படுத்து உருண்டு விட்டு எழுந்திருக்கிறீர்கள், நாயகமே என்ன காரணம் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய அம்மாவுக்கு அப்புறம் ஆமினாமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அப்புறம் என்னை அரவணைத்தது இந்த பாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். அபூ தாலிப் அவர்களினுடைய மனைவி ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்களினுடைய தாயார் அவர்கள் தான் என்னை அரவணைத்தார்கள். அவர்கள் அரவணைத்ததை போல என்னை வேற யாரும் அனை அரவணைக்கவில்லை. எனவே அவர்களுடைய கபர் வேதனை லேசாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் உடல் எந்த மண்ணிலே வைக்கப்படுகிறதோ அந்த மண்ணிலே நான் படுத்து உருண்டேன். என்னுடைய ஆடையை அவர்களுக்கு நான் கொடுத்தேன். இதெல்லாம் அவர்களுடைய உயர்வான அந்தஸ்திற்கு காரணமாக அமைய வேண்டும் என்று நான் செய்தேன். நாம் யோசிக்கிறோம், எப்படிப்பட்ட உறவு முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேணினார்கள், எப்படிப்பட்ட ஒரு குடும்ப சூழ்நிலையை, எவ்வளவு அரவணைப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு சென்றார்கள். அபூ லஹபுடைய மகள் ஒருத்தர் இருந்தாங்க, துர்ரா ரலியல்லாஹு அன்ஹா. அபூ லஹபை பத்தி தெரியும், நாயகத்தினுடைய தந்தையின் கூட பிறந்தவங்க அவங்களாம், சின்னதா பிறந்தவங்க. எவ்வளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய இடையூறை தந்தார் அபூ லஹப். குர்ஆனிலே அவரை திட்டி வசனம் இருக்கிறது, சூரா இருக்கிறது. தப்பத் யதா அபீ லஹபி வ தப். அபூ லஹப் நாசமாகட்டும், அவருக்கும் சாபம் இருக்கிறது, அவர் மனைவிக்கும் சாபம் இருக்கிறது. ஆனா அவங்க மகன் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, துர்ரா ரலியல்லாஹு அன்ஹா. அழுதுகிட்டே வர்றாங்க, அழுதுகிட்டே வர்றாங்க. நாயகமே, அன்சாரி குலத்தை சார்ந்த ஒரு சில பெண்மணிகள் என்னை சுடும் சொற்களால் என்னை திட்டி விட்டார்கள். என்ன திட்டினாங்க தெரியுமா? உங்க வாப்பாவை உங்க அம்மா, உன்னுடைய தந்தை, உன்னுடைய அம்மா அபூ லஹப், உன்னுடைய அம்மா, இவங்கெல்லாம் பெரிய அநியாயம் பண்ணிட்டாங்க. அவங்களை குறிச்சு அல்லாஹ் குர்ஆன்ல திட்டிட்டான். நீ எவ்வளவு பெரிய நன்மை செஞ்சாலும், நீ ஹிஜ்ரத்துக்கே போயிருந்தாலும் அதனால உனக்கு எந்த நன்மையும் கிடையாது என்று என்னை திட்டுகிறார்கள் நாயகமே என்று சொன்ன பொழுது ஒன்றும் செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியில் ஏறி சஹாபாக்களுக்கு மத்தியிலே பேசினார்கள். என் குடும்பத்தாரை என் குடும்பத்தாரின் விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை எந்த விதத்திலும் நீங்கள் கடும் சொற்களை கொண்டு நீங்கள் திட்டக்கூடாது என்று எச்சரிக்கை செய்வதோடு மட்டுமல்ல, இறங்கி வந்து துர்ரா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே பேசினார்கள். துர்ராவே, உன்னை யாராவது கோபப்பட்டால் அல்லாஹ் அவர்களை கோபப்படுவான். நீ என்னை சார்ந்தவள், நான் உன்னை சார்ந்தவன் என்று அபூலஹபினுடைய மகள், சொந்த சின்னத்த பெரிய மக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூலஹப் என்ன கொடுமை செய்திருக்கட்டும், அவர்களை அல்லாஹ் திட்டி குர்ஆனிலே சூறாவை இறக்கி இருக்கட்டும், அது பரவாயில்லை, அவங்க என்னுடைய பெருத்தா பிள்ளை, என்னுடைய பெரிய தந்தையின் பிள்ளை என்று குடும்பத்தை அரவணைத்து வாழ்ந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த மஜ்லிஸின் வழியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நாயகம் சொன்னார்கள், உங்களுக்கு உணவிலே ரிசுக்கு விசாரண ரிசுக்கு விசாலமாக தரப்பட வேண்டுமா? உங்கள் வயிறிலே அல்லாஹ் பரக்கத்து செய்ய வேண்டுமா? உங்கள் உறவினரோடு சேர்ந்து வாழுங்கள், அரவணைத்து வாழுங்கள், விட்டுக் கொடுத்து வாழுங்கள், மற மறந்து மன்னித்து, யாராவது ஏதாவது வார்த்தைகளை சொல்லி இருந்தால் கூட அதை மறந்து மன்னித்து இணைந்து வாழுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதமான அருளையும் தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். எனவே இந்த நல்ல நேரத்தில் நாம் உறவினர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.